2 நாள் பயணமாக ரஷ்ய அதிபர் புட்டின் இந்தியா வந்தடைந்தார். டெல்லி விமான நிலையத்திற்கு நேரில் சென்று புட்டினை ஆற தழுவி வரவேற்றார் பிரதமர் மோடி. ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு டெல்லி விமான நிலையத்தில் பரதநாட்டியம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. டெல்லி விமான நிலையத்தில் இருந்து ஒரே காரில் பிரதமர் மோடியும் ரஷ்ய அதிபர் புட்டினும் பயணித்தனர். டெல்லியில் பிரதமர் மோடியின் இல்லத்திற்கு சென்ற ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இல்லத்தை புட்டினுக்கு சுற்றி காண்பித்த பிரதமர் மோடி இரவு விருந்தளித்து உபசரித்தார். ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு பிரதமர் மோடி பகவத்கீதையை பரிசளித்தார். பகவத்கீதை உலகத்தில் உள்ள லட்சக்கணக்கானோருக்கு உந்து சக்தியாக திகழ்வதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு, எரிசக்தி, வர்த்தகம் உள்ளிட்டவை குறித்து இன்று காலை 11:50 மணிக்கு பிரதமர் மோடியுடன் புட்டின் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். அதிநவீன S-500 ஏவுகணை அமைப்பை இந்தியாவுடன் இணைந்து தயாரிப்பது குறித்தும் ஆலோசிக்கப்பட உள்ளது. பிரதமர் மோடி அமெரிக்காவின் அழுத்தங்களுக்கு அடிபணியக்கூடியவர் அல்ல என ரஷ்ய அதிபர் புட்டின் தெரிவித்துள்ளார். ஆங்கில ஊடகத்திற்கு பேட்டியளித்துள்ள அவர், 77 ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவிடம் பேசியது போல் இனி பேச முடியாது என்பதை உலகம் அறிந்திருக்க வேண்டும் என்று கூறினார். ரஷ்யாவிடமிருந்து எரிபொருள் வாங்க அமெரிக்காவுக்கு உரிமை இருக்கும் போது அதே உரிமை ஏன் இந்தியாவுக்கு இருக்கக்கூடாது? அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உள்ளிட்டோருடன் இது குறித்து விவாதிக்க தயாராக இருப்பதாகவும் ரஷ்ய அதிபர் புட்டின் தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற உத்தரவிட்ட மதுரை அமர்வின் உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு மேல்முறையீடு. தனி நீதிபதி GR Swaminathan உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு மேல்முறையீடு செய்தது.
தனி நீதிபதியின் உத்தரவை அடுத்து திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றச் சென்றவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் ஹெச் ராஜா உள்ளிட்டோரை போலீசார் கைது செய்தனர். திருப்பரங்குன்றத்தில் கைது செய்யப்பட்ட நயினார் நாகேந்திரனிடம் செல்போனில் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது ஆதரவை தெரிவித்தார். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் திமுக அரசு தேவையற்ற பதற்றத்தை உண்டாக்குவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகும் திமுக அரசு அடாவடித்தனத்தை கையாளுவதாகவும் அவர் விமர்சித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கைது செய்யப்பட்டதை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரை, நெல்லை, திருவாரூர் உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் போராட்டம் நடத்தினர். மதவாத சக்திகள் தமிழகத்தில் கால் ஊன்ற முயற்சிப்பதாக அமைச்சர் ரகுபதி விமர்சித்துள்ளார். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் 2014 தீர்ப்பின்படி தாங்கள் அணுகியதாகவும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிக்காத அரசை வன்மையாக கண்டிப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் சட்டத்தை மதிக்காத ஆட்சி நடந்து கொண்டிருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். திருப்பரங்குன்றம் மலை தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற உத்தரவிட்டதற்கு எதிராக கோயில் நிர்வாகம் மேல்முறையீடு. தனி நீதிபதியின் உத்தரவை எதிர்த்து தாக்கல் செய்துள்ள மேல்முறையீட்டு மனு மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் இன்று விசாரணைக்கு வருகிறது. வெளிநாட்டில் இருந்து வரும் தலைவர்களை தான் சந்திப்பதை பாஜக அரசு விரும்பவில்லை என ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். காங்கிரஸ் ஆட்சியில் வெளிநாட்டில் இருந்து வருபவர்கள் எதிர்க்கட்சி தலைவரை சந்திக்கும் வழக்கம் இருந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னை உட்பட வட மாவட்டங்களில் இன்று முதல் படிப்படியாக மழை விலகும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையின் பல்வேறு இடங்களில் நள்ளிரவில் விட்டு விட்டு மிதமான மழை பெய்தது. வேளச்சேரி, தரமணி உள்ளிட்ட பகுதிகளில் இரவில் மழை தொடர்ந்தது. தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிக்காக இதுவரை 99.71% கணக்கீட்டு படிவங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. 97.25% படிவங்கள் டிஜிட்டல் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் வரைவு வாக்காளர் பட்டியலில் 77.52 லட்சம் பேர் நீக்கப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. உயிரிழந்தவர்கள் 25.72 லட்சம் பேர், தொடர்பு கொள்ள முடியாதவர்கள் 8.95 லட்சம் பேர் நீக்கப்பட உள்ளனர். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு கூடுதல் பணியாளர்களை நியமிப்பது குறித்து மாநில அரசுகள் பரிசீலிக்க வேண்டும். வாக்குச்சாவடி அதிகாரிகளுக்கு பணிச்சுமை அதிகரித்திருப்பது தொடர்பாக அரசியல் கட்சிகள் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் இவ்வாறு அறிவுறுத்தியுள்ளது. ஆபரண தங்கம் விலை சவரனுக்கு 320 ரூபாய் குறைந்தது. ஒரு சவரன் ஆபரண தங்கம் 96,160 ரூபாய்க்கும் ஒரு கிராம் 12,020 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. கூடுதல் பயனாளிகளுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கும் திட்டத்தை வரும் 12ஆம் தேதி முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். இதுவரை 1.14 கோடி பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படுவதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தற்போதைய ஆவணங்களின்படி பாமகவின் தலைவர் அன்புமணிதான். இருப்பினும் சின்னம் யாருக்கும் ஒதுக்க முடியாது. ராமதாஸ் தொடர்ந்த வழக்கில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் தவெக பொதுக்கூட்டம் நடைபெறும் மைதானத்தை அக்கட்சி பொதுச் செயலாளர் ஆனந்த் ஆய்வு செய்தார். டிசம்பர் 9ஆம் தேதி பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கோரி தவெகவினர் மனு அளித்துள்ள நிலையில் மைதானத்தை அவர் பார்வையிட்டார். மறைந்த AVM Saravanan உடலுக்கு முதல்வர் ஸ்டாலின், வைகோ, ஜெயக்குமார், சீமான் உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தினர். நடிகர்கள் ரஜினிகாந்த், சிவக்குமார், சூர்யா, பார்த்திபன், விஷால் உள்ளிட்ட திரை பிரபலங்களும் நேரில் அஞ்சலி செலுத்தினர். மறைந்த தயாரிப்பாளர் AVM சரவணனின் உடல் சென்னை வடபழனியில் உள்ள AVM மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது. இறுதி ஊர்வலத்தில் நடிகர் சிவக்குமார், கவிஞர் வைரமுத்து உள்ளிட்ட திரை பிரபலங்கள் பங்கேற்றனர். ஆன்லைனை தொடர்ந்து ரயில் நிலைய கவுண்டரிலும் இனி தட்கல் டிக்கெட் முன்பதிவு செய்ய OTP கட்டாயம். முன்பதிவு படிவத்தில் கொடுக்கப்படும் மொபைல் எண்ணிற்கு வரும் OTP சரிபார்க்கப்பட்ட பின்னரே டிக்கெட் உறுதி செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக பாஜக MP BB Chowdhury தலைமையிலான நாடாளுமன்ற நிலைக்குழு ஆலோசனை. டெல்லியில் நடந்த ஆலோசனையில் காங்கிரஸ் எம்பிக்கள் பிரியங்கா காந்தி, மணிஷ் திவாரி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி பல்வேறு மாவட்டங்களில் ஆட்சியர் அலுவலகம் முன்பு அரசு ஊழியர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம், புதுக்கோட்டை, திருச்சியில் சாலை மறியலில் ஈடுபட முயன்றவர்களை போலீசார் கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. விலையில்லா வேட்டி நெய்வதற்கு தரமற்ற நூலை வழங்கியதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். அனைத்து வேட்டிகளையும் மீண்டும் மறு தர பரிசோதனை செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பான் மசாலா மீதான கூடுதல் வரி மூலம் கிடைக்கும் வருவாயில் மாநிலங்களுக்கு பங்கு வழங்கப்படும் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். பான் மசாலா போன்ற பொருட்கள் மீது கூடுதல் வரி விதிக்கும் சுகாதாரம் மற்றும் தேச பாதுகாப்பு செஸ் மசோதா மீதான விவாதத்தில் அவர் இதனை கூறினார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் பிரேத பரிசோதனை செய்த அரசு மருத்துவர்களிடம் சிபிஐ விசாரணை மேற்கொண்டது. பிரேத பரிசோதனைக்கு எடுத்துக்கொண்ட நேரம் உட்பட பல்வேறு கேள்விகளை எழுப்பினர். சட்டவிரோத ஆயுத கடத்தல் வழக்கில் பீகார், ஹரியானா, உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் NIA அதிகாரிகள் சோதனை நடத்தினர். ஒரே நேரத்தில் 22 குழுக்கள் நடத்திய சோதனையில் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தூத்துக்குடியில் மின்சார கார் தயாரிப்பு தொழிற்சாலை அமைத்துள்ள வியட்நாமின் வின்பாஸ்ட் நிறுவனம் மின்சார பேருந்து மற்றும் ஸ்கூட்டர் தயாரிக்க $500 மில்லியன் முதலீடு செய்துள்ளது. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் வின்பாஸ்ட் நிறுவனம் மற்றும் தமிழ்நாடு அரசு இடையே கையெழுத்தான நிலையில் சுமார் 500 ஏக்கர் நிலம் ஒதுக்கீடு செய்ய இருப்பதாக கூறப்படுகிறது. சென்னை தீவுத்திடலில் 50வது இந்தியா சுற்றுலா மற்றும் தொழில்துறை கண்காட்சியை நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. Fun World Resorts India Private Limited தொடர்ந்த வழக்கில் டெண்டர் நடைமுறைக்கு தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மும்பை, டெல்லி, பெங்களூரு, சென்னை உள்ளிட்ட விமான நிலையங்களில் 550க்கும் மேற்பட்ட விமானங்களை இண்டிகோ நிறுவனம் ரத்து செய்தது. மூன்றாவது நாளாக பயணிகள் கடும் அவதிக்கு ஆளாகினர். இண்டிகோ விமானங்களில் போதுமான பணியாட்களை நியமிக்க வேண்டும் என்று விமான போக்குவரத்து இயக்குநரகம் அறிவுறுத்தியுள்ளது. பணியாட்கள் நியமனம் குறித்து 15 நாட்களுக்கு ஒருமுறை அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் இண்டிகோ நிறுவனத்திற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் 20 ஆண்டுகளில் 508 செயற்கைக்கோள்கள் விண்ணில் செலுத்தப்பட்டுள்ளன. செயற்கைக்கோள்களை செலுத்தியதன் மூலம் சுமார் 2572 கோடி ரூபாய் வருவாய் கிடைத்திருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
இந்தியா வந்துள்ள ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆண்ட்ரி பெலோச்சோவ் டெல்லியில் உள்ள போர் நினைவு சின்னத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். பாபர் மசூதி இடிப்பு தினத்தை ஒட்டி உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ள போலீசார் லதா சவுக் பகுதியில் தீவிர சோதனை நடத்தினர். கார்த்தி நடிப்பில் வெளியாக உள்ள வா வாத்தியார் படத்திற்கு இடைக்கால தடை. தொழிலதிபரிடம் பெற்ற கடனை பட தயாரிப்பு நிறுவனம் திருப்பி வழங்க கோரி தொடரப்பட்ட வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அயர்லாந்துக்கு பயணம் மேற்கொண்ட யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியின் விமான பாதைக்கு அருகே இயங்கிய ட்ரோன்கள். ஜெலன்ஸ்கியின் விமானத்திற்கு அருகே 5 ட்ரோன்கள் வரை இருந்ததை கண்டதாக அயர்லாந்து கடற்படை அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலிய உளவுத்துறை நிறுவனமான மொசாட்டின் புதிய தலைவராக மேஜர் ஜெனரல் ரோமன் கோஃப்மான் நியமனம். மொசாட்டின் புதிய தலைவர் குறித்த அறிவிப்பை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு வெளியிட்டார். ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி தொடரில் சென்னையில் இன்று நடைபெறும் காலிறுதி ஆட்டம். இந்தியா பெல்ஜியம் அணிகள் பலப்பரீட்சை நடத்துகின்றன. பிரிஸ்பேன் காபா மைதானத்தில் நடைபெற்று வரும் ஆஷஸ் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் முதல் நாள் ஆட்ட முடிவில் இங்கிலாந்து அணி 9 விக்கெட் இழப்பிற்கு 325 ரன்கள் எடுத்துள்ளது. ஆஸ்திரேலியா தரப்பில் மிட்சல் ஸ்டார்க் 6 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிக விக்கெட்டுகள் எடுத்த இடது கை வேகப்பந்து வீச்சாளர் என்ற வாசிம் அக்ரமின் உலக சாதனையை ஸ்டார்க் முறியடித்துள்ளார். இதுவரை 102 போட்டிகளில் 415 விக்கெட்டுகளை ஸ்டார்க் எடுத்துள்ளார். காபா மைதானத்தில் நடைபெற்று வரும் ஆஷஸ் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து வீரர் ஜோ ரூட் சதம் விளாசினார். ஆஷஸ் தொடரில் ரூட் சதம் அடிக்காவிட்டால் மெல்பர்ன் மைதானத்தில் நிர்வாணமாக ஓடுவேன் என ஆஸ்திரேலிய முன்னாள் வீரர் ஹைடன் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவிற்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியம் புதிய பொருளாதார தடைகளுக்கு தயாராகி வருவதாக யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். மாஸ்கோவின் எரிசக்தி துறையில் அழுத்தத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த பொருளாதார தடைகள் இருக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். தி வாஷிங்டன் அக்கார்ட் அமைதி ஒப்பந்தத்தில் அமெரிக்கா, ருவாண்டா, காங்கோ ஆகிய நாடுகளின் அதிபர்கள் கையெழுத்திட்டனர். ஆப்பிரிக்காவின் நீண்ட கால போர்களில் ஒன்றை இந்த ஒப்பந்தம் முடிவுக்கு கொண்டு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தெற்கு லெபனான் பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் வான்வெளி தாக்குதல் நடத்தியது. ஹிஸ்புல்லா அமைப்பினர் பயன்படுத்தியதாக கூறப்படும் 2 கட்டடங்கள் தாக்குதலில் தரைமட்டமாகின. 2025ஆம் ஆண்டின் கடைசி super moon Pakistan, Egypt, Jerusalem உள்ளிட்ட பகுதிகளில் தென்பட்டது. எகிப்தின் கெய்ரோ கோட்டைக்கு அருகே தென்பட்ட பிரம்மாண்ட நிலவின் காட்சி காண்போரை கவர்ந்துள்ளது. ஸ்பெயின் நாட்டில் வேகமாக பரவி அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வரும் ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சல் நோய் பரவலை தடுக்கவும் காட்டுப்பன்றிகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தவும் 1000த்திற்கும் மேற்பட்ட அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.